அழகா பிரிச்சு பார்க்கறாங்க. இது வந்து அபூதாவுதுல வந்து 3098வது Hadhees லையும் இப்னு மாஜாவுல 2323வது Hadhees லையும் இருக்கிறது. அப்ப அவர் வந்து ஒரு செயலை வந்து அவர் வேணும்னு அவர் செய்யறாரா, அதுக்குரிய காரணத்தோட செய்யறாரான்னு பார்த்து தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுக்கு தீர்ப்பு வழங்குறாங்க. ஒருத்தர் மருத்துவர் இருக்கிறார் அந்த காலத்துல, இந்த காலத்து மருத்துவம் நாட்டு வைத்தியம் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு மருத்துவம் பண்றாரு ஒரு ஆளு. ஆனா அவருக்கு மருத்துவமே தெரியாது. மருத்துவமே தெரியாத ஒரு ஆள் மருத்துவம் பண்ணி அதனால அந்த நோயாளிக்கு ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அதுக்கு அந்த மருத்துவர் நஷ்டம் கொடுத்தாகணும். தெரிஞ்சவன் செஞ்சா நஷ்டம் கிடையாதுங்க. டூப்ளிகேட் மருத்துவரா இருக்காரு, மருத்துவமே தெரியாது. இப்ப கேட்டவன செய்யறாரு, இந்த தலையில தடவுங்க எல்லாம் சரியா போயிரும்னா ஆள் போயிட்டான் ஒரேடியா. அப்ப ஜன்னி வந்துருச்சு. அப்ப இவையா அந்த வேலையை செய்யலாம். தெரியாத ஒருத்தனுக்கு மருத்துவம் செய்யணும், மருத்துவத்துக்கு ஆலோசனை சொல்றவன் அந்த மருத்துவத்தை பற்றி அறிந்தவனாக இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மந்த தையப, யார் ஒருத்தன் தப்ப ஒருத்தன் வந்து மருத்துவம் செய்கிறானோ, வலம் யோலம் மின்ஹு திப்புன், அவனுக்கு இந்த மருத்துவம் செய்யற விதமே தெரியவில்லையோ, ஃபஹுவ லாமினுன், அவனால் ஏற்பட்ட நஷ்டத்துக்கு அவன் பொறுப்பாளி, வேணும்னு செஞ்சதுனால. அது எப்படி பிரிக்கிறாங்க? வேணும்னு செஞ்ச மருத்துவனா இருந்தா, பொய் மருத்துவனா இருந்தா நஷ்ட ஈடு கொடுக்கணும். ஒரிஜினலான மருத்துவம் தான். இந்த 10 பேருக்கு மருந்து ஒர்க் அவுட், ஒருத்தன் ஒர்க் அவுட் அவன் என்ன செய்வான்? 10 பேருக்கு ஊசி போட்டா நல்லா போயிட்டான், ஒருத்தனுக்கு அந்த ஊசி ஒத்துக்கிறாம ஒன்னு வாச்சுன்னா அவனுக்கு ஏதோ பிரச்சனையா இருந்திருக்கும், மருத்துவத்தை குறை சொல்ல இயலாது. அப்ப அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாத்துலயுமே ஒரு சம்பந்தப்படுத்துறதா இருந்தா அவனுக்கு அதுல சம்பந்தம் இருக்குதான்னு பாக்குறாங்க. சம்பந்தம் இல்லாத எல்லாம் என்ன செய்யறாங்க, அது தள்ளுபடி ஓட்டிடுறாங்க. இது இப்படி மாஜாவில 3457வது Hadhees ல பாக்குறோம். எப்படி பிரிக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு ஆள்கிட்ட பாத்திரத்தை கொடுக்குறீங்க, பட்டு கீழே விழுந்து உடைஞ்சு போச்சு, இதுக்கு போய் நஷ்ட ஈடு கேட்க முடியாது. அவர் கையில் ஒரு பாத்திரத்தை வாங்கி உடைச்சேன்னு வைங்க, நஷ்ட ஈடு கொடுக்கணுமா இல்லையா? ஒரு ஆள்கிட்ட பாத்திரத்தை வாங்குறாரு, வாங்கும்போது கீழே விழுந்து உடைஞ்சு போச்சு, உன் கையில இருந்தா உடைஞ்சு போச்சு, நீ தான் தரணும்னு சொல்ல முடியுமா? தவறி விழுந்து உடஞ்சு அவனா பொறுப்பாளி. தவறி விழுந்ததுக்கு என்ன செய்வேன், பொருளுக்கு சொந்தக்காரன் சப்போர்ட் பண்ணிக்கிறணும். சரி என்ன செய்ய, நம்ம கையில இருந்தா கூட வந்துருக்கலாம், அவன் வேணும்டா செஞ்சான், கொண்டு போனா தவறி விழுந்து போச்சு, அப்படி எடுத்துக்கிறேன்னு. இப்ப ஆயிஷா நாயகி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, சபியா அவங்க, ஆயிஷா நாயகி சபியாவும் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி. சபியா அவங்க வந்து நல்லா கைப்பக்குவமா எதையுமே தயார் பண்ணுவாங்க. அவங்களுடைய உணவு என்ன செய்ய நல்ல சிறப்பான முறையில அவங்க நல்லா உணவு செய்வாங்க. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, சபியா அவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் வீட்டில் இருக்கும் பொழுது சபியா அவர்கள் ஒரு உணவை தயாரிச்சு செஞ்சாங்க, வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. எனக்கு தாங்க இல்லை, நம்ம வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து உணவு வருது, சபியாவுடையது நல்லா ருசியா இருக்குமே அப்படின்னு உடனே என்ன செய்யுது, இந்த பொம்பளை இதுக்கு இங்க அனுப்பி விடுது என் வீட்டில் இருக்கும்போது சொல்லி கோவப்பட்டு அப்படி சொல்றாங்க ஆயிஷா நாயகி. என்னை கட்டுப்படுத்த முடியாம அந்த உணவை கொடுத்துடுவாங்கல்ல, அதை வாங்கி போட்டு உடைச்சு விட்டாங்க. கோபத்துல நினைச்சிட்டாங்க, என் வீட்டுக்கு நீ எப்படி கொடுத்து விடலாம், அவங்களும் ஒரு மனைவி தான், கணவர் தான் கொடுத்து விடுறாங்க, இருந்தாலும் அவங்க கோபத்துல நினைஞ்சிடறாங்க, அதை வாங்கி போட்டு உடைச்சிடுறாங்க பாத்திரத்தை. பாத்திரம் உடைச்சோன்னு ஆஹா பெரிய தப்புல பண்ணிட்டோம் ஆயிஷா நாயகி நினைக்கிறாங்க, உடைச்சிட்ட இது தப்பு, தவறா இருந்தா எடுத்துட்டு போய் சொல்லிருக்கலாம், வேற மாதிரி அதை டீல் பண்ணிருக்கலாமே அவங்க நினைக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கறாங்க, இதுக்கு என்ன செய்ய, நான் என்ன பரிகாரம் செய்ய அப்படின்னு கேட்கறாங்க.
அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இனாவுன் க இனாயின் வ தஆமுன் க தஆமின். அதுல என்ன உணவு வந்துச்சு அதே மாதிரி உணவை நீ கொடுத்துடணும். என்ன பாத்திரம் இருந்தா அதே மாதிரி பாத்திரத்தை கொடுத்துரு. என்ன பாத்திரத்தை உடைச்சியோ அதே மாதிரி பாத்திரத்தை நீ வாங்கி கொடுத்தாகணும், சபியாவுக்கு கொடுக்கணும். அதுல என்ன உணவு வந்துச்சு அதே மாதிரி உணவு நீ கொடுத்தாகணும். அதான் அதுக்கு பரிகாரம். இந்த வேணும்னு செய்யறதுக்கு தான் சொல்றாங்க. இந்த வேணும்னு நம்ம செஞ்சா அமானியத்தை ஒருத்தன் தர்றான், தந்துட்டு என்ன செய்யறோம், வேணும்னு அதை நாசமாக்குறோம். அப்ப நம்ம தான் நஷ்டவாளி, நம்ம தான் அந்த நஷ்ட ஈடு கொடுத்தாகணும். வேணும்னு அதை காணாக்குறோம், வேணும்னு என்ன செய்யறோம், இன்னொரு இடத்துல கொண்டு வைக்கிறோம். இப்படி நம்மளா அந்த அந்த பொருளுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தால் நாம அதுக்கு நஷ்டவாளி ஆகணும். நம்ம காரணமா இல்லை என்று சொன்னால் அதுக்கு நம்ம எந்த நஷ்டம் கொடுக்க வேண்டியது இல்லை. இது மார்க்கத்தினுடைய சட்டம். அப்ப இது வந்து நசையில 3895வது ஹதீஸாவும் இருக்கிறது. இது புகாரில இந்த Hadhees வேற மாதிரி வருகிறது. ஆனா எப்படி வந்தாலும் உடைஞ்ச பாத்திரத்துக்கு வேற பாத்திரம் ரசூலுல்லாஹ் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க வேணும்னு உடைச்சதுக்கு. புகாரில 2481, 5225 இந்த ஹதீஸ்கள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். அப்ப அதனால வந்து இந்த அமானிதமா வாங்கப்பட்டது வந்து நம்ம கையில இருந்து மிஸ் ஆகி உடைஞ்சு போயிடுச்சுன்னு சொன்னா நம்ம எப்ப பொறுப்பாளி ஆகும்னு சொன்னா நம்ம காரணமா இருந்தா ஆகும். நம்ம காரணமா இல்லாட்டி என்ன செய்ய மாட்டோம், அல்லாஹ் வந்து அது கேள்வி கேட்க மாட்டான். அந்த சம்பந்தப்பட்டவர் என்ன செய்ய முடியாது, நம்மள்ட்ட கிளைம் பண்ண முடியாது என்பது இது வரைக்கும் உள்ள விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, ஒரு இது சம்பந்தமாக ஒருத்தர் கேட்கிறாரு. என்ன செய்யறாருன்னா, அமானிதமா ஒரு ஆட்டை கொண்டாந்து வச்சுட்டு அடமானம் வச்சுட்டு ஒருத்தர் வந்து ரூபா வாங்கிட்டு போயிடுறாரு. அந்த ஆடு வந்து குட்டி போட்டுருச்சு. இப்ப இந்த குட்டி யாருக்கு சொந்தம்? அடமானமா என்ன செய்யறாரு, பால் கறந்து பிடிச்சிக்கிறீங்க, சரி அடமானமா உங்கள்கிட்ட ஆட்டை தர்றேன், நான் ரூபா வாங்கிட்டு போயிட்டேன், நீங்க புல்லு போடுறீங்க, அதுக்கு பதிலாக என்ன செஞ்சுக்கலாம், பால் கறந்து குடிச்சுக்கலாம், அது கணக்கு சரி. அது குட்டி போட்டுச்சா அது யாரை சேரும் அப்படின்னு கேட்கிறாங்க. பாலு தான் சேரும்னு சொல்லிட்டாலேயே குட்டி வந்து ஒட்டகத்துக்கு அந்த ஆட்டுக்காரன் தானே சேரும், சொல்ல தேவையில்லையே. ஒட்ட ஆடு யாருக்கு சொந்தமோ அந்த ஆட்டினுடைய குட்டி யாருக்கு தான் சொந்தம்? ஆட்டுனால தானே உண்டாயிருக்குது, அது ஆட்டுக்கு தான் சொந்தம். ஆட்டுக்கு சொந்தம்னா ஆட்டுடைய ஓனருக்கு தான் சொந்தம். நீங்க தீனி போடுறதுக்கு உங்களுக்குள்ள உரிமை எது மட்டும்தான், அதுல இருந்து பால் கறந்து குடிச்சிக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அதுல உள்ள உரிமை ஆகுமே தவிர, அதை தவிர அதுல இருந்து பெருகக்கூடியதெல்லாம் உங்களுக்கு என்ன இல்லை, அது உரிமை கிடையாது. அதனால அந்த மாதிரி இருந்துன்னு சொல்ல போனா அந்த மூணு பேருடைய ஒரு சம்பவத்தை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. ஒருத்தர் வேலை செஞ்சாரு, கூலி வாங்காம போயிட்டாரு. அவர் அந்த கூலியை வச்சு நான் ஒரு ஆட்டம் வாங்கினேன், அந்த ஆடு குட்டி போட்டுச்சு, அந்த குட்டி குட்டி போட்டுச்சு, பெரிய பண்ணையாகி போச்சு. அப்புறம் மாடு வாங்கின மாடு பண்ணையாயிருச்சு. அப்புறம் சம்பந்தப்பட்டவன் அந்த மூணு பேர் குகையில மாட்டிக்கிறாங்கல்ல, குகையில மாட்டிக்கிட்டு அந்த வெளியே வர தெரியாம இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் தாங்கள் செஞ்ச நல்லறங்களை அல்லாட்ட சொல்லி என்ன செய்வாங்க, எல்லாம் இதுல இருந்து காப்பாத்துன்னு கேட்பாங்க. அதுல ஒருத்தர் இப்படி சொல்லுவார், இறைவா என்னிடத்துல ஒருத்தன் வேலைக்கு சேர்ந்தான், அவன் கூலி வாங்காம போயிட்டான், அந்த கூலி காசு என்கிட்ட சேர்ந்து போயிருந்துச்சு, அந்த காசை கொண்டு நான் ஒரு ஆட்டை வாங்கினேன், ஆடு நிறைய பெருகிருச்சு, மாட்டை வாங்கின எல்லாம் பெருகி போச்சு, ஒட்டகத்தை வாங்கின பெருகி போனா ஆட்டு மந்த மாட்டு மந்த ஒட்டக மந்தன்னு பயங்கரமா ஆயிருச்சு. கொஞ்ச நாளைக்கு பிறகு திருப்பி வந்து என் கூலியை தான்னு கேட்டான். நான் சொன்னது எல்லாம் தள்ளிட்டு போ, இந்த ஆட்டு பண்ணையெல்லாம் ஓய்தான், இந்த மாட்டு பண்ணை உன்னுடையதான், இந்த ஒட்டக பண்ணையெல்லாம் உன்னுடையதான் நான் சொன்னேன். அவன் சொன்னான், என்ன கேள்வி பண்றியாப்பா, கொடுத்த காசை கேட்டா நீ என்ன செய்யற, ஆட்டு பண்ணை எடுத்துக்க மாட்டு பண்ணை எடுத்து பொய் நினைச்சிட்டான் அவன். பொய் நினைச்சுக்கிட்டு கேலி பண்றியான்னு கேட்டான். கேலி இல்ல, உன் காசை கொண்டு வாங்கினதுனால உனக்கு தான் சேர்ந்தது அப்படின்னு அவர் திருப்பி கொடுத்தாருன்னு வருது. இதெல்லாம் ஒரு நல்ல அறமாக சொல்லி இது சொன்னு அல்லாஹ் வந்து அந்த குகையிலிருந்து அவரை விடுவிக்கிறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? குட்டி போட்டு நமக்கு சேர்ந்துக்க முடியுமா? அடமானமா வாங்கினதுனால என்ன செய்யணும்? அந்த குட்டியை பெருக்கி அவன்கிட்ட கொடுக்கணுமே தவிர நம்ம என்ன செய்யக்கூடாது, அது நம்மளை சேர்ந்த குட்டி ஆட்டோமேட்டிக் எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து இப்போ சாதாரண விஷயங்கள் தான். சரி, நம்ம தலைப்புக்கு போவோம். இப்போ இஸ்லாமிய கொடுக்கல் வாங்கலை பொறுத்த வரைக்கும் எந்த காரணத்தினாலையும் நம்ம வந்து ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறத விளங்கி வச்சிருக்கிறோம். இந்த ஏமாத்துறதை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் இறுதியா நம்ம என்ன பார்த்தோம்னு சொன்னா பங்கு சந்தையை பார்த்தோம். பங்கு ஷேர் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய பங்கு சந்தை இருக்க, அதுல எல்லா வகையிலையுமே ஏமாற்றுதலும் சூதாட்டம் தான் இருக்கிறது. அதை வந்து நிறைய அதனுடைய நிபுணர்களை கேட்டா உங்களுக்கு சொல்லுவாங்க. அதுல எந்த விதமான தெளிவும் கிடையாது. லாபம் கிடைக்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யணும், எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு அதை வந்து எவன் ஏமாறுறான்னு அவன் கட்டிட்டு வாங்குறது தான் பாக்குறாங்க. அதுல இன்னும் சில விஷயங்கள்லாம் அதுல இருக்கிற என்னன்னு கேட்டா பங்குல அதை பின்னாடி நம்ம விசாரிக்கும் போது நமக்கு தெரிய வர்ற விஷயங்கள் என்னன்னு கேட்டா, பங்கு சந்தையில ஒரு மதிப்பு போடுவான். என்ன மதிப்பு? ஒரு பங்குக்கு இவ்வளவுன்னு மதிப்பு போடுவான்ல. முதல்ல வெளியிடும் போது ஒரு நேற்று சொன்ன மாதிரி 1 கோடி ரூபாய் நான் ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறேன். அதுல என்ன செய்யறேன், ஒரு 30 லட்சம் ரூபாயுடைய பங்கை நான் வந்து விற்பனை செய்யறேன். இந்த 30 லட்சம் ரூபாய் பங்கை விற்கிறதுக்கு ஒரு ரூல் வச்சிருக்காங்க. பங்குடைய மதிப்பு எவ்வளவு இருக்கணும்னா 10 ரூபா 100 ரூபா அவ்வளவுதான் இருக்கணுமா, அதுக்கு மேல இருக்கக்கூடாதுன்னா சட்டம் இருக்குது. ஆனா 10 ரூபாய் பங்கு வாங்க முடியாது, 1000க்கு குறைஞ்சு தரமாட்டேன்றாங்க. வாங்குறதா என்ன செய்யணும், ஒரே ஒரு பங்கு தாங்க 10 ரூபா அப்படின்னு வாங்க இயலாது. 10 ரூபா பங்கு வாங்குற 10 ரூபா பங்கா இருந்தா கூட 1000 10 ரூபா பங்கு நீங்க என்ன செய்யணும், வாங்கணும். 100 ரூபா பங்கு எல்லாரும் வாங்கினதுக்காக என்ன செய்யறாங்க, எப்படி 10 ரூபா 100 ரூபாங்கிற அளவுல தான் பங்கே இருக்கும். ஒரு ஷேருடைய அளவு எவ்வளவுதான் இருக்கு, ஒரு ஷேர் 10 ரூபா, ஒரு ஷேர் 1000 ரூபா. இது வந்து முகமதிப்புன்னு சொல்லுவாங்க. முகமதிப்புனா என்ன, அந்த கம்பெனி வெளியிடுறான்ல, அந்த வெளியிடும் போது அதுக்கு இருந்த மதிப்புக்கு பேர் என்னது, முகமதிப்பு. இப்ப என்கிட்ட நீங்க 100 ரூபாய்க்கு ஒரு ஷேரை வாங்கிட்டீங்க, ஒரு ஷேர் எவ்வளவு வாங்கியிருக்கிறீங்க, என்னுடைய கம்பெனியில இருந்து 100 ரூபாய்க்கு வாங்கிட்டீங்க. 100 ரூபாய்க்கு வாங்கினா அது என்னவாயிரம், 5000 ரூபாய்க்கு கூட போகும், 500 ரூபாய்க்கு கூட போகும், 10,000 ரூபாய்க்கு கூட அவங்களுக்கு மாத்திக்கிறது, இப்படி மாத்திட்டு இருப்பாங்க. என்கிட்ட 100 ரூபாய்க்கு நீங்க வாங்கி இருக்கிறீங்கல்ல, இந்த ஷேருக்கு நான் கம்பெனி முதலாளிங்கிற முறையில நான் உங்களுக்கு லாபம் தரணும். லாபம் தரணுமா இல்லையா? அப்ப உங்களுடைய நீங்க வந்து 100 ரூபாய்க்கு அந்த ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னா நான் இப்ப 1 கோடி ரூபாய்க்கு என்ன லாபம் கிடைக்குன்னு பார்த்து அந்த 100 ரூபாய்க்கு என்ன லாபம் வருமோ என்ன செய்யணும், அதை உங்களுக்கு நான் தரணும். தரணுமா இல்லையா? இந்த கம்பெனிக்காரன் எதுக்கு லாபம் கொடுக்குறான்னு கேட்டீங்கன்னா முகமதிப்புக்கு தான் லாபம் கொடுக்குறான். எது கொடுக்குறான்? 10,000 ரூபாய் பங்கு வந்து 10 லட்சத்துக்கு விற்கிது. நீ எவ்வளவு ரூபா கொடுத்து வாங்கியிருக்க? 10 லட்சத்துக்கு வாங்கியிருக்கிற. முத முத வாங்கினா 10,000 ரூபாய் வாங்கியிருப்பான். 10,000 ரூபாய்க்கு யார் வாங்கியிருப்பா? அந்த வெளியிடுற அன்னைக்கு ஒருத்தன் வாங்கினானே அவன் தான் அந்த பங்கை 10,000க்கு வாங்கியிருப்பான். இந்த 10,000க்கு வாங்கினதை நீ வாங்கினவன் என்ன செய்யறான்னு கேட்டா 50,000க்கு விற்கிறான். அது மார்க்கெட்ல போலியா அதனுடைய மதிப்பை ஏத்தனவன் 50,000க்கு விற்கிறான். 50,000க்கு வாங்கினவன் வந்து 1 லட்சத்துக்கு விற்கிறான். 1 லட்சத்துக்கு வாங்கினவன் 5 லட்சத்துக்கு வித்துட்டான். இப்ப இந்த 10,000 ரூபாய் பங்கை வந்து நீங்க தான் 5 லட்சத்துக்கு வாங்கிருக்கீங்கன்னு வச்சுக்கிறீங்க. 5 லட்சம் ரூபாய் போட்டு ஒரு பங்கை நீங்க வாங்கினால் உங்களுக்கு லாபம் எவ்வளவு ரூபாய்க்கு தரணும்?
5 லட்சம் ரூபாய்க்கு லாபம் தரணும். அந்த கம்பெனி என்ன செய்யணும்? 5 லட்சம் ரூபாய்க்கு எவ்வளவு லாபம் தரணும்?